66 மாதங்கள், 291 வாரங்கள், 2043 நாட்கள். இது இந்த துணை முதல்வர் பதவிக்கு அடைவதற்காக திரு உதயநிதி அவர்கள் எடுத்துக்கொண்ட கால அளவு. இந்த நாட்களில் அவர் செய்த செயல்கள், செய்த சில சம்பவங்கள், பல விமர்சனங்கள், பல தடைகள், பல காழ்ப்புணர்ச்சிகள், பல அடக்குமுறைகள், பல எதிர்ப்பு வாதங்கள், பல சொல்லாடல்கள், பல நிபந்தனைகள், பல குற்றச்சாட்டுகள், பல எதிர்க்கட்சிகளின் கூக்குரல், இதை அனைத்தையும் தாண்டி இன்று துணை முதல்வர் ஆக்கியிருக்கார் கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்களின் புதல்வன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இவர் கடந்து வந்த பாதை என்பது ஒரு சாதாரண பாதை இல்லை என்பதை தான் நாம் கூற வேண்டும். ஏனென்றால் எவ்வளவு விமர்சனத்திற்கு ஆளாக வேண்டுமோ அந்த அளவுக்கு விமர்சனத்தை இங்கு திமுக தலைவரும் திமுக கட்சி நிர்வாகிகளும் எதிர்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. கலைஞர் செய்யாததை, கலைஞர் சாதிக்காததை திரு திமுகவின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சாதித்து விட்டார் என்பது இங்கு பலருக்கு வைத்தெரிச்சலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. துணை முதல்வர் பதவியை கடந்த மாதங்களில் பல அமைச்சர்கள் திரு திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்களின் உடல்நிலை குறித்து பல விமர்சனங்கள் வந்தது. அவர்களின் சுமையை குறைப்பதற்காகவே இந்த துணை முதல்வர் பதவி என்பது இங்கு தற்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கழகத்தின் முன்னோடிகள் பலர் கட்சியின் கோட்பாடுகள், கட்சி எந்த ஒரு பிளவும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக, கட்சி இன்னும் நூற்றாண்டை கண்டு தீர வேண்டும் என்பதற்காகவும் திரு உதயநிதி அவர்களை துணை முதல்வர் ஆக்கினால் மட்டுமே இங்கு கட்சி கட்டுக்கோப்பாகவே இருக்கும் என்பதில் உறுதியாக ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருந்தார்கள். இதற்காக பல முன்னோடி அமைச்சர்களும் கூட சில சொல்லாடல்களில் ஈடுபட்டார்கள். துணை முதல்வர் பதவி என்பது இங்கு அவ்வளவு எளிமையாக கிடைக்கப் போவதில்லை. கிடைத்தாலும் அதன் அதிகாரம் என்னவென்று பலருக்கு இங்கு தெரியாது. துணை முதல்வர் பதவி அந்த கட்சியில் அவர் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை பொறுத்தே இங்கு துணை முதல்வர் பதவி வலிமை இருக்கும், துணை முதல்வரின் பதவியின் வலிமை இருக்கும். பலர் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும், இங்கு அடிமட்ட தொண்டனுக்கு கொடுக்க வேண்டும், பல முன்னோடி அமைச்சர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பல விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். காலம் பதில் சொல்லும், காலம் பதில் ஸ்டாலின் அவர்களும் தெரிவித்திருந்தார். அதன்படி அவர் ஏற்றுக்கொண்ட அமைச்சரவையில் இதோடு இரண்டாவது முறையாக அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாற்றத்தினால் கடந்த ஓராண்டுகளாக சிறையில் இருந்து வந்த முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மீண்டும் அதே பதவியை இன்று கொடுக்கப்பட இருக்கிறது. இன்னும் அமைச்சரவையில் சில பல மாற்றங்கள், வனத்துறை மற்றும் பால்வளத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, சிறுபான்மை நலத்துறை போன்ற அமைச்சரவைகள் மாற்றம் செய்து அதற்கான அமைச்சர்களை புதியதாக வடிவமைத்துள்ளார்கள். ஏன் நாம் உதயநிதியை கொண்டாட வேண்டும் என்றால், எளிமையாக பேசக்கூடியவர், இயல்பாக அனைவருக்கும் பரிச்சயமானவர், தனது பேச்சிலே ஒரு உண்மைத்தன்மை கொண்டவர், சனாதான எதிர்ப்பை முன்வைத்தவர். இந்த சனாதானம் என்பதை முன்வைத்ததன் மூலமாக இந்தியாவிற்கே இவர் யார் என்ற தகவல் தெரிந்துவிட்டது. சாதாரணமாக எல்லாராலும் சொல்லிவிட முடியாது. பெரியார், கலைஞர், அதற்கு அடுத்தாற்போல் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே இதை கையில் எடுத்திருக்கிறார் திமுகவில் பொறுத்தவரை. இந்த சனாதன எதிர்ப்பு என்பது மக்களை மூட நம்பிக்கையாலும் மக்களை ஜாதிவாதியாலும் மதவாதியாலும் பிரித்து வைப்பதை நிறுத்தி வைத்து சமூக நீதி பார்வையை தேடுவதுதான் முக்கிய நோக்கம். இதை முழுமையாக உணர்ந்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இறங்கி களமாடி இன்று துணை முதல்வர் பதவியையும் பெற்றிருக்கிறார். அவருடைய பணி இன்னும் மென்மேலும் சிறந்து இன்னும் இந்த மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக மாறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.